Hi guys, welcome to Muppadai Training Academy. So நம்ம வந்து 3 டேஸ்க்கான வீடியோஸ் ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ரெண்டு சயின்ஸ் கொஷின்ஸ் பார்த்துருந்தோம், இம்பார்ட்டன்ட் 30 கொஷின்ஸ். இன்னைக்கு தேர்ட் டே வந்து சயின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஜியாகிரஃபியும் ஒரு 30 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு குரூப் 4 அண்ட் LAB ASSISTANT எக்ஸாம்ஸ்க்கு எப்படி ஒரு ப்ரிப்பேர் ஆகலாம், அதனால ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கொஞ்சம் பார்த்துட்டு, அதே மாதிரி குரூப் 2 அண்ட் 2Aக்கு வந்து ப்ரிலிம்ஸ் லெவலுக்கும் வந்து ஓரளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வீடியோஸை மேலும் பல அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுட்டே வருவீங்க எக்ஸாம் ரிலேட்டடாக. நாங்களும் PDF வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் லிங்க் பண்ணிட்டு தான் இருக்கும், பின் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டே 4, அகெயின் சயின்ஸுக்கான இம்பார்ட்டன்ட் 30 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? The first question, the device used to detect defect the levels of defect இல்லை, இது ஆக்சுவலா டிடெக்ட். ஓகேங்களா? Detect. Okay, detect the levels of exposure of an ionizing radiation. அயனியாக்கும் கதிர்வீச்சின் அளவினை கண்டறியக்கூடிய சாதனத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டோசிமீட்டர். ஸோ டோசிமீட்டர் தான் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா அயனைசிங் ரேடியேஷன்ஸ் எதனா இருந்துச்சுன்னா அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸா வந்து செயல்படுது. ஓகேவா? If a substance is heated or cooled, the change in mass of the substance is, அதாவது நம்ம வந்து ஒரு பொருளை வந்து சூடுபடுத்துறோமோ இல்லைன்னா குளிர்விக்கிறோமோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம். இப்போ நான் வந்து ஒரு பாலை கூட சூடு பண்றேன், அந்த பாலினுடைய நிறையில என்ன மாற்றம் ஏற்படும்? அல்லது நான் அதை வந்து ஃப்ரீசர்ல வச்சு நான் இது பண்றேன், கட்டி பண்றேன், குளிர்விக்கிறேன்னா அப்ப அதோடைய நிறையில வந்து என்ன மாற்றம் ஏற்படும்னா 0. ஓகேங்களா? சுழி 0 தான். ஓகேவா? அடுத்தது, the scattering is responsible for the white appearance of the cloud. அதாவது மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க எச்சிதறல் காரணமாக அமைகின்றதுன்னா மீ ஒளிச்சிதறல் தான். ஸோ மேகங்கள் வந்து வெள்ளை நிறத்துல நமக்கு கண்ணில் தோன்றக்கூடிய காரணம் வந்து மீ ஒளிச்சிதறல்னால தான். ஸோ எல்லாருக்குமே தெரியும், சூரிய வானம் என்பதே ஒன்று இல்லை. ஆக்சுவலா வந்து சார் CV Raman விளைவு, சார் வந்து அவர் தான் வந்து நோபல் பரிசு பெற்ற ஒரு அறிவியல் அறிஞர். அவருடைய ராமன் விளைவுன்னு எதை கண்டுபிடிச்சாருன்னா சூரியனிலிருந்து தெரிவிக்கக்கூடிய 8 வண்ணங்கள் விப்கயார், அதனுடைய ப்ளூ வந்து அதிகமான ஒளிச்சிதறலை கொண்டுள்ளதனால தான் வானம்ன்ற ஒரு கண்ணுக்கு நமக்கு பிம்பமாவே தெரியுதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ அந்த மாதிரி மேகம் வந்து எப்படி வந்து நம்ம கண்ணுக்கு வெள்ளையா தெரியுதுன்னா மீ ஒளிச்சிதறல் மூலமா தான். அடுத்தது, which applications among the following helps in discovering new stars and planets? கீழ்கண்டவற்றுள் எந்த பயன்பாடு புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க உதவுகிறது? நீங்களே பார்த்திருப்பீங்க, நிறைய நாசாலெல்லாம் சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு இந்த வகையான துணைக்கோள் சிறுகோள் கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த கிரகங்களுக்கிடையே இந்த துணைக்கோள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதெல்லாம் எந்த வகையான லாஸை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Newton's universal law of gravitation, நியூட்டனுடைய பொது ஈர்ப்பியல் விதி மூலமா தான் இதை வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது, Newton's third law is applicable. கீழ்கண்டவற்றுள் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறதுனா for a body in motion, இயக்க நிலையில் உள்ள ஒரு பொருள். பஸ்ஸை எடுக்கிறீங்க, இயக்க நிலையில் உள்ள ஒரு பொருளுக்கு வந்து for every action is equal and opposite reaction தானே தேர்ட் லா. ஸோ எடுக்கும் போது நம்ம ஸ்டாண்ட்ல இருக்கும் போது இப்படி வளைஞ்சு வருவோம்ல, சடனா பிரேக் போட்டால் இப்படி முன்னாடி வந்து திருப்பி ரிவர்ஸ் அடிப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது இருக்குல்ல. ஸோ இயக்க நிலையில் உள்ள பொருளின் மீது தான் வந்து நியூட்டன் தேர்ட் லா வந்து அப்ளிகபிள் ஆகும். அதே மட்டும் In a myopic eye, the image of an object is formed. கிட்ட பார்வை குறைபாடு உடைய கண்ணின் பொருளின் பிம்பமானது எதில் தோற்றுவிக்கப்படுகிறதுனா இன் ஃப்ரண்ட் ஆஃப் ரெட்டினா, விழித்திரைக்கு முன்பாக தான் தோற்றுவிக்கப்படுகிறது. அப்ப கிட்ட பார்வை உள்ள ஒருத்தருக்கு வந்து அந்த பொருளுடைய பிம்பத்தை வந்து ரெட்டினாவினுடைய முன்பக்கமா வந்து நம்ம வைக்கும் போது தான், பார்க்கும் போது தான் அவங்களுக்கு வந்து கிட்ட பார்வை அப்படின்றதே சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது, in which of the following no change in mass number of the daughter nuclei takes place. ஓகேவா? கீழ்கண்ட எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறை எண் மாறாமல் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்பால மாறிடும், பீட்டாலையும் மாறாது, காமாலையும் மாறாது. ஸோ 2 and 3 வந்து தான் என்னன்னு பாத்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேவா? அடுத்தது, which among the following statement is correct அப்படின்னு கேட்டிருக்காங்க. Nichrome, which is an alloy used as a heating elements. எல்லாருக்குமே தெரியும் நிக்ரோம்ன்றது ஒரு அலாய். என்னென்ன மெட்டல்ஸ் மிக்ஸ் பண்ணி வந்திருக்குன்னா நிக்கல் பிளஸ் குரோமியம். ஸோ ரெண்டுத்தையுமே சேர்ந்து வந்தது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிக்ரோம். ஸோ அந்த நிக்கல்ன்ற அலாய் வந்து used as a heating elements கேட்டிருக்காங்க. வெப்பமேற்றும் சாதனங்களில் நிக்ரோம் உலோக கலவையாக பயன்படுகிறது ஏனெனில் பின்வரும் கூற்றுகளில் எது சரி அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. It has a high resistivity. அதாவது வந்து நிக்ரோம்ல அளவுக்கு அதிகமான ரெசிஸ்டிவிட்டி இருக்கிறது தான் அதுக்கு காரணமா அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா ஆமா, மின்தடையை அதிக அளவுல உருவாக்கும், அதிக மின்தடையை அது கொண்டுள்ளது. அதனாலதான் நிக்ரோமை வந்து வெப்பமேற்றும் சாதனங்கள்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது, it has a high melting point. அதுல அதிக உருகுநிலை இருக்கானா? எஸ், உருகுநிலையும் அதிகமாக தான் இருக்கு. It is easily oxidised ஆனா இல்ல, விரைவில் ஆக்சிஜன் ஏற்றத்துக்கு உருவாகுமானா கிடையாது. ஸோ 1 மற்றும் 2 மட்டுமே சரி. Answer option D. அடுத்து, the electrical resistivity of nichrome is. Nichrome உலோக கலவையின் மின்தடையின் மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 15 into 10 to the power of -6 ohm. ஓகேங்களா? மின்தடை எந்த இதுல குறிப்பாங்க? ஓம்ல தான் குறிப்பாங்க. ஸோ 15 into 10 to the power of -6 ohm meter. ஓகேங்களா? அடுத்தது, according to which law of scattering the shorter wavelength colors are scattered much more than the longer wavelength color. அதாவது இவ்விதியின்படி குறைந்த அலைநீளம் கொண்ட நிறமானது அதிக அலைநீளம் கொண்ட நிறத்தை விட்டு அதிகமாக சிதறல் அடைகிறது. ஓகேங்களா? எந்த விதியின்படி வந்து குறைந்த அலைநீளம் கொண்ட நிறமானது அதிக அலைநீளம் கொண்ட நிறத்தை விட அதிகமாக சிதறல் அடைகிறதுனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். எல்லாருக்குமே தெரியும் வானம்ன்றது நீல நிறத்துல இருக்கும், அது பகல் நேரத்துல நீல நிறத்துல இருக்கும். ஈவினிங் மறையும் போது அந்தி மாலை பொழுதுல வந்து செவ்வானம் கண்ணுக்கு தெரியும். ஓகேங்களா? செவ்வானம் கண்ணுக்கு தெரியும். சோ அதோட பிரின்சிபல், ராமன் விளைவினுடைய பிரின்சிபலே விப்கயார். ப்ளூ, இந்த கலர் வந்து ப்ளூ, லாஸ்டா இருக்கிறது ரெட். அதாவது வானத்தின் ஒளிச்சிதறல்களை பொறுத்து தான் வந்து இது வரிசையில் அமைக்கப்பட்டதே. அப்ப ப்ளூ தான் நம்ம கண்ணுக்கு அதிகமா தெரியறதுனால, ப்ளூல தான் அதிகமா ஒளிச்சிதறல் இருக்கிறதுனால சோ வானம் வந்து நமக்கு என்ன கலர்ல தெரியுது? மனிதர்களுக்கு ப்ளூ கலர்ல தெரியுது. இப்போ ஈவினிங் டைம்ல இந்த ப்ளூவினுடைய ஒளிச்சிதறலை விட இந்த ரெட்டுன்ற ஒளிச்சிதறல் அதிகமா இருக்கிற ஒரு காரணத்தினால தான் ஈவினிங் மறையும் பொழுது நமக்கு எல்லோ, ஆரஞ்சு அப்படியே ரெட் கலர்ல வானம் மாறுறது. சோ அந்த மாதிரி அதிக அலை ஒளிச்சிதறல் கொண்ட அந்த கலரை விட குறைவான ஒளிச்சிதறல் கொண்ட அந்த கலை அந்த நிறம் வந்து தாண்டும் பொழுது அதுக்கு என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா ரேலே ஒளிச்சிதறல், ரேலே ஸ்கேட்டரிங்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது which type of lens used in wide angle spy hole in doors? ஓகேங்களா? வெளியாட்களை தெரிந்து கொள்ள வீட்டின் கதவுகளில் ஏற்படுத்தப்படும் உளவு துளைகளில் பொருத்தப்பட்டுள்ள அந்த கண்ணாடியின் பெயர் என்ன? ஸோ எல்லாருக்குமே தெரியும், ஒரு டோர் இருக்கும், வெளியில யார் வந்திருக்காங்கன்னு இங்க வச்சிருக்க ஒரு லென்ஸ் வழியா பார்ப்பாங்க. அது என்ன லென்ஸ்னு பாத்தீங்கன்னா குழி லென்ஸ், கான்கேவ் லென்ஸ். ஓகேங்களா? அடுத்தது which type of lenses are used in making microscope, telescope and slide projector? நமக்கு தெரியும் மைக்ரோஸ்கோப்ல வந்து டெலஸ்கோப்லயும் மைக்ரோஸ்கோப்லயும் டெலஸ்கோப்லயும் யூஸ் பண்ணக்கூடிய அந்த லென்ஸும் ஸ்லைடு ப்ரொஜெக்டர்ஸ்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, ப்ரொஜெக்டர்ல எல்லாம் வந்து இப்படி இருக்கும், இது வழியா தான் வந்து லைட் ரேஸ்லாம் போவோம். அங்க இருக்கிறதுலயும் என்ன யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கான்வெக்ஸ் லென்ஸ், குவி லென்ஸ் யூஸ் பண்றாங்க. ஓகேவா? இம்பார்ட்டன்ட் ரெண்டுமே அதை படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது which of the following are used as the anaesthesia, அதுதான் கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எது மயக்கமூட்டியாக பயன்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னா ஈத்தர். ஈத்தர் தான் வந்து மயக்கமூட்டியா பயன்படுத்துறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினும் கூட. அடுத்தது இந்த aluminothermic process the role of aluminium is, alumino வெப்ப விளைவில் அலுமினியத்தின் பங்கு என்னன்னு பாத்தீங்கன்னா aluminium is act as the reducing agent. அதாவது ஆக்சிஜனை ஒடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அலுமினியத்துக்கு வந்து அலுமினோதெர்மிக் ப்ராசஸ்ல இருக்கு. ஓகேங்களா? அப்ப ஆக்சிஜன் ஒடுக்கியா தான் அது பயன்படுது. ஓகே, அடுத்தது which of the following compound is called as the white vitriol? இதுவும் கேட்டிருக்காங்க. கீழ்கண்ட சேர்மற்றில் எது வெள்ளை விட்ரியல் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ZnSO4 7H2O இதுதான். ஓகேங்களா? அடுத்தது the process of coating the surface of metal with a thin layer of zinc is called. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதாவது மெல்லிய படலமாக துத்தநாக படிவை பிற உலோகத்தின் மீது ஏற்படுத்தும் நிகழ்வு என்னன்னா, ஒரு உலோக துண்டு மேல ஜிங்க் கோட் பண்ணா அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்வனைசேஷன், நாக முலாமிடல் அப்படின்னு சொல்லுவாங்க. முலாமிடல் தான். ஓகேவா? அடுத்தது the pH value of the milk of magnesia, magnesia பால்மத்தின் pH மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 10. ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் கூட கேட்பதற்கு எக்ஸாம்ஸ்ல வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது which is an important metal to form amalgam? ரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா Hg. Hgனா வேற ஒண்ணும் இல்ல, பாத ரசம். ஸோ பாதரசத்தின் குறியீடு தான் Hg. அப்ப ரசக்கலவையில முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு திரவ நிலையில் உள்ள உலோகம் எது? பாதரசம். So answer Hg. Okay. அடுத்தது which of the following is a phreatomic molecules? கீழ்கண்டவற்றுள் எது மூவணு மூலக்கூறுனா கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூவணு மூலக்கூறு, ஓகே, கார்பன் டை ஆக்சைடு. அதே மாதிரி கேட்பாங்க, ஆக்சிஜன்ல வந்து மூவடுக்கு இருக்கிறது எதுன்னு கேட்டா ஓசோன் O3ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த கேள்வியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிசி எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க ஆக்சுவலா. Which of the following substance added to Added to the ore to reduce the fusion temperature அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா கால்சியம் ஆக்சைடும் சரி சிலிக்காவும் சரி ரெண்டுமே வந்து மாசு. இங்க கேள்வி தமிழ்ல படிச்சுக்கோங்க. கீழ்கண்டவற்றுள் எது தாதுவுடன் உள்ள மாசுக்களை உருக்கிடும் சேர்மமாக மாற்ற பயன்படுகிறதுனா கால்சியம் ஆக்சைடும் சரி சிலிக்காவும் சரி ரெண்டுமே தான். ஓகேவா? அடுத்தது 21st question. At 25 degree Celsius the value of the ionic product of water. 25 degree Celsius வெப்பநிலையில் நீரின் அயனி பெருக்கத்தின் மதிப்பு என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா 1 into 10 to the power of -14. இதுவும் வந்து ஒரு வகையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். அடுத்தது the pH value of the drain cleaner. நமக்கு நிறைய pH value தெரியும், ஆனா இதுலயும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வடிகால் சுத்தமாக்கும் பொருளின் pH மதிப்பு என்னன்னா 13. அடுத்து calculate the pH of 1 into 10 to the power of -4 molar solution of NaOH. அதாவது 1 into 10 to the power of -4 mole NaOH கரைசலில் உள்ள pH மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 10. இப்பதான் 10 இன்னொன்னுத்துக்கும் பாத்தீங்க, என்னத்துக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். சோ ஒரு முறை பாத்துக்கோங்க, அங்க கேள்வி எடுத்துட்டு போய் வைக்கிறேன். மெக்னீசிய பால்மத்தின் pH மதிப்பு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது 24வது question. The alcohol present of methylated spirit is, அதாவது மெத்தில் கலந்த ஆல்கஹால் சாராயத்தின் ஆல்கஹாலினுடைய விகிதம் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 95% எத்தனாலும் 4% மெத்தனாலும் இருக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா சி. அடுத்தது during transpiration there is a loss of, நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீர். ஏன்னா இப்போ ஒரு இது நீராவி போக்குனாலே எல்லாருக்குமே தெரியும், ஒரு தண்ணியை நான் கொதிக்க வைக்கிறேன்னா அது ஆவியா போகுதுனாலே அந்த இடத்துல எதுதான் ஆவியா போயிட்டு இருக்கு, நீர் தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து வாட்டர். அடுத்தது கிரெப்ஸ் சைக்கிள் வந்து டேக்ஸ் பிளேஸ் நல்லா கேட்பாங்க, முக்கியமான கொஸ்டின். கிரெப்ஸ் சுழற்சி எங்க நடைபெறுகிறதுன்னு பாத்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியாவின் உட்பகுதியில தான் நடைபெறுது. அதாவது inner particle of the mitochondria, mitochondria matrix சொல்லுவாங்க. அடுத்தது which of the following is called as the ATP factory of the cells. எது ATP தொழிற்சாலை என்று அழைக்கப்படுகிறது? ஒரு செல்லின் ATP தொழிற்சாலை என்று அழைக்கப்படுவது என்னன்னு பாத்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா தான். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் அதுவும் கூட. அடுத்தது who discovered chemical pathway for photosynthesis? அதாவது ஒளிச்சேர்க்கையின் வேதியியல் நிகழ்வுகளை கண்டறிந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா Melvin Calvin. So Melvin Calvin தான் வந்து யாரு ஒளிச்சேர்க்கையில நடக்கக்கூடிய வேதி விளைவுகளை வந்து கண்டறிந்தவர். அடுத்தது glycolysis. Glycolysis takes place in the following அப்படின்னு சொல்லிருக்காங்க. கிளைகாலிசிஸ் நடைபெறும் பகுதியின் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சைட்டோபிளாசம். சோ கிளைகாலிசிஸ் நடைபெறும் பகுதியின் பெயர் cytoplasm. Water which is absorbed by root is transported to aerial parts of the plant through. வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு இதன் மூலம் கடத்தப்படுகிறதுனா சைலம். ஓகேங்களா? சோ வேர்ல உறிஞ்சக்கூடிய ஒரு நீர் வந்து தண்டு, இலை, கிளை எல்லாத்துக்குமே போகணும்னா அது எதன் மூலமா போகும்னு பாத்தீங்கன்னா சைலத்தின் மூலமா தான் போகும். அதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், இன்னைக்கும் சயின்ஸ்ல இம்பார்ட்டன்டான ஒரு தேர்ட் டேல பார்த்திருப்போம். சாரி, ஃபோர்த் டேல வந்து ஒரு 30 கொஸ்டின்ஸ் பார்த்திருப்போம். சயின்ஸ்ல இது தேர்ட் டே. ஸோ கொஞ்சம் எங்கள் கூட ஃபாலோ பண்ணிட்டே வாங்க ரெகுலராக. ஸோ ஈஸியாக வந்து ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸாம்ஸ்க்கு வெல் ப்ரிப்பேர் ஆகலாம். ஸோ LAB ASSISTANT exam கிட்ட நெருங்கும் பொழுது நம்ம நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனவுடனே அதுக்குன்னு டெடிகேட்டடாக கிளாஸஸ் போகலாம், எல்லாமே பண்ணலாம். ஓகேங்களா கைஸ்? நமக்கு ப்ரிப்பரேஷனை தள்ளி போடாமல் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மட்டும் தான் ஈஸியாக எக்ஸாம் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், கிராக் பண்ணிட்டு உள்ளே போய் உட்கார முடியும். ஓகேங்களா? Thank you.